டேய், 75 வருஷமா ஒன்னு ரெண்டு கூட படிக்க வைக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த? படிக்காதவன் எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான்? பைத்தியக்காரா, இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான். இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன் நான். நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகுற இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்தாலும் போற. ஐயா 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 ஐயா. ஆட்டுக்கார அலமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் கூட்டிட்டான். அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்குது. இது இந்த கூட்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காத நீ. என்னை கேட்பான், அது பெரிய கூட்டம். கூட்டம் அல்ல அரசியல், கொள்கைதான் அரசியல். அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி. நீ பார்ப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு, நீ பார்ப்ப இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பார்ப்ப. நான் அரசியல் கட்சி நடத்தல, மக்கள் ராணுவம் கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கேன். சமரசமின்றி சண்டை. 26இலும் தேர்தலிலே தனித்துத்தான், 29இலும் தேர்தலில் தனித்துத்தான் களத்தை நின்பார். உண்மை உறங்கும், ஆனால் செத்து விடாது. ஒரு நாள் இந்த மக்கள், இந்த இனத்தின் தலை சிறந்த மகன் இவன் கையிலே நாடு இருந்தால்தான் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும் என்கிற நிலைக்கு விரைவிலே வருவார்கள். ஊட்டியில போய் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுவரை யாரும் போய் படம் எடுக்காத இடத்துக்கு கூட்டி போங்கிற ஓட்டுநரை மலை உச்சியில கொண்டு போய் அங்கே நிறுத்திருக்காவில. நின்று பேசிட்டு இருக்கும்போது இங்க வரைக்கும் ரோடு போட்டது யாருன்னு கேட்டேன். காமராஜர் தான். கலங்கி அழுதுட்டேன். அவன் பண்ண சாதனை யாரும் கிடையாது. இனியவளை கதை வசனம் எழுதுறதுக்கு வைகை அணையில வந்து உட்கார்ந்துருந்தேன். அங்க காவலரா ஒரு ஐயா இருந்தாரு. அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அப்பா அங்க இருந்திருக்காரு. தாத்தா அணையை கட்டியிருக்காரு. அவரே நின்னு கட்டியிருக்காப்ல. அந்த ஒரு மேஸ்திரி சித்தாலோட பேச அங்க பார் அங்க பார் பேசிட்டு இருக்கா, ஏய் வாயடிக்காத வேலையை பார் என்று ஒரு மேஸ்திரி போல நின்னு வேலையை பார்த்து அந்த அணையை கட்டியிருக்காப்ல. அந்த அணைக்கு ஒதுக்கின பட்ஜெட் போக மீதி இருந்த பணத்தில் இன்னொரு இடத்தில் அணையை கட்டுவோம் என்று கட்டத் தொடங்கினார். ஆட்சி முடிஞ்சிட்டது, அதோட நின்றுச்சு. அவரை மாறி ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்த தலைவன் எவனுமே கிடையாது. இன்னைக்கு மாதிரியா ஓர் ஆண்டுக்கு ஐயா கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் ஓர் ஆண்டுக்கு நூற்றாண்டு விழா பெறும் அவர் விழாவை கொண்டாடுகிறார். ஓர் ஆண்டுக்கு எவ்வளவு பொருள் செலவு, எவ்வளவு பொருள் செலவு. செத்து போகும்போது சட்டப்பையில 110 ரூபாயோட செத்து போன ஒரு தலைவன் 9 ஆண்டுகள் இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்த ஆண்டிருக்கிறான் என்று நீங்க நினைக்க முடியுமா? பாரு. ஐயா முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்த கிருஷ்ணசாமி நாயுடு வந்து நம்முடைய பாட்டியே இதே விருதுநகரில் வந்து சந்திக்கிறாங்க. வீட்டில் சந்திக்கும் போது, எப்பா நான் என்ன ஒரு ஒண்டி கெட்ட இங்கே கிடக்கிறேன், அங்கே போய் என்னை சென்னையில் அவனோட அவன் மட்ராஸில் அவனோட வச்சுக்கிற கூடாதா, நான் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் கிடப்பேன்லன்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்ல, உடனே இவர் போய் நம்ம தாத்தாட்ட சொல்றார், அது சரிதான், அவளுக்கு இருக்கும்ல, என் கூட இருக்கணும்னு ஆசையில, நானும் ஒரு கல்யாணம் காட்சி பண்ணிக்கல, அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படும் தான் ஆத்தா. ஆனா ஆத்தாவை கொண்டாந்து இங்க வச்சா எங்க அப்பத்தாவை பார்க்க வரேன்னு 2 பேர் வருவான், அத்தையை பார்க்க வரேன்னு 4 பேர் வருவான், இங்கேயே இருப்பான், இருந்துகிட்டு இங்க இருந்து போனை போடுவான், முதலமைச்சர் வீட்டுல இருந்து பேசுறேன்பான், நிர்வாகத்தை கெடுத்து போடுவான்னு. இன்னைக்கா இருந்தா எவனே தெரியாது. ஐயா ஸ்டாலின் வந்து நான் உங்க அப்பா அப்படின்னவொடனே போற வரவன்லாம் தண்ணியை போட்டு மோட்டர் பைக்கில் போறவன்லாம் போலீஸ் பிடிச்சா இருங்க எங்க அப்பாவுக்கு பேசுறேன்றான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பாருங்க, வீட்டில் இருந்து முதலமைச்சர் வீட்டில் இருந்து பேசுறேன்னு நிர்வாகத்தை சீர்கெடுத்து விடுவான் என்று அச்சப்பட்டிருக்காப்ல. நீ பாரு, அக்டோபர் 30 நான் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்திற்கு வணக்கம் செலுத்த வருவேன். காவலர்கள் குறுக்க மறிப்பாங்க. ஐயா எல்லாம் ஒழுங்கு பண்ணியாச்சு, ஐயா ஒழுங்கு பண்ணியாச்சு, சர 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 சரன்னு போயிட்டு மாலை போட்டு வணக்கம் செலுத்த வேண்டியதாயான்பாங்க. சரி போங்கம்மா. கொஞ்ச தூரம் போனவொன்னா ஆளை காணாம போயிடுவாங்க. நல்ல கூட்டம் எங்க இருக்கோ அன்னை என்னை விட்டு போயிடுவாங்க. சரி, கூட்டத்துக்குள்ள உள்ள தள்ளி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் கூட்டமும் நாங்களும் தான். எந்த என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி காவல்துறை எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்குதா? காவல்துறைக்கும் சேர்த்து உரிய பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுப்போம். நீங்க வாட்டுக்கு இருங்க. எங்க கூட்டத்துல ஏதாவது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு, சட்டத்திற்கு கேடான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா? நடக்காது. ஏன்? ஏன்? இது காவாலி கூட்டம் இல்லை, கருத்தியல் கூட்டம். நீ காசு பணத்தை வைத்து விட்டு செல்ல நினைக்கிறாய், நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல காற்றை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ பெரிய வீட்டை வைத்து விட்டு போக நினைக்கிறாய், நான் வாழ்வதற்கு நல்ல நாட்டை வைத்து விட்டு போக நினைக்கிறேன். நீ தங்கத்தை வைத்து விட்டு போக நினைக்கிறாய், நான் தண்ணீரை வைத்து விட்டு போக நினைக்கிறேன். நீ சொத்தை சேர்த்து வைத்து விட்டு போக நினைக்கிறாய், நான் நஞ்சில்லாத நல்ல சோத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்தியா? தாத்தன் சோறு ஊட்டினான், அவனுக்கு ஒரு பேரன் சோறு ஊட்டுகிறான். அந்த பேரன் இந்த பேரன் தான். போட்டியே அவனுக்கு எனக்கும் தான். ஒரு காலத்துல அவன் தாத்தன், சீமானுடைய தாத்தன் காமராஜர் நல்லாட்சி கொடுத்தானா, அவன் பேரன் சீமான் நல்லாட்சி கொடுத்தானா. இதுதான் போட்டி. இவங்க ஆட்சி செய்ய கிடையாது. இவர்கள் செய்வது ஆட்சி அல்ல. அதை பேசி நம் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்க வேண்டிய தேவையும் இல்லை. உத்தரப்பிரதேசத்துக்கு 18,000 கோடி ஒதுக்கியிருக்கு, நமக்கு வெறும் 4,000 கோடி தான் ஒதுக்கியிருக்கு. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்திலாம் அதிகமாக அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்கு, நமக்கு கொடுக்கல அப்படின்னு. நான் முதலமைச்சர் ஆனோன்னு ஒரு தடவை இப்படி ஒதுக்க சொல்ல பார்ப்பேன். நான் மொத்தமே ஒதுக்கிடுவேன், மொத்தமாக ஒதுக்கிடுவேன். போயா வா. வெள்ளக்காரங்காலத்தில் தான் வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொள்ளைக்கார காலத்திலையும் காமராஜர் பேரன் பிரபாகரன் மகன் வரிகொடா இயக்கம் நடத்துவேன். மொத்த மக்கள் ஒரு வரி கிடையாது விட.
என்ன பண்ணுவேன்? என் வரி எனக்கு, என் நிலம் என் வளம் எனக்கு, என் மண்ணில் வளம் என் மக்களுக்கு, என் மக்களின் வரி என் மக்களுக்கு. கதை முடிஞ்சு. என்ன பண்ணுவ? சரி, நீ என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணுவ? ஆட்சியை கிளப்பிய மறுபடியும் தேர்தல் வைப்பில்ல, அப்ப போட்டிடுவேன். அப்ப நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பேனா? நான் தான் ஜெயிப்பேன். ஏன்? நான் என் மக்களோட நிக்கிறேன், மக்களுக்காக நிக்கிறேன். அவ்வளவு மானம் கட்டவில்லை என் மக்கள். எவன் எனக்கானவன் எவன் ஊரானுக்கானவன் தெரியாம இருக்கான்? இந்த 4-5 மாசத்துல தெரிஞ்சிருப்பாரு, மொத்தமா தெரிஞ்சிரும். அவனுக்கு அவ்வளவு மக்கு கிடையாது. இங்க யாரும் மக்கா இருந்தா 36 லட்சம் ஓட்டு போட்டு என்னை மூணாவது பெரிய கட்சி ஆகியிருக்க மாட்டான். புரியுதா? ஒரு அரசியல் கட்சி உட்கார வச்சு நாற்காலி போட்டு இவ்வளவு நேரம் பேசி ஆர்ப்பரிக்காம பேசுறதை கேட்டு உள்வாங்கி ஆர்ப்பரிச்சு கைதட்டுற ஒரு கூட்டத்தை காட்டுறா இந்த நாட்டுல. ஒண்ணு காட்டுறான். பேசும்போது குய்யோ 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 குய்யோன்னு கத்திக்கிட்டு முத நாள் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற வர்ற மாதிரி ஐயோ ஐயோ அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான். இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் என்ன படம் ஓடிச்சுன்னு தெரியாது, எது ஓடிச்சுன்னு தெரியாது. இது போலதான் இந்த நீட்டு தேர்வு போலதான். நீட்டு எழுதும் போது நீங்க என் அன்பை, என் உடன் பிறந்தவனே, என் தம்பி தங்கையிலே கவனிச்சுக்கிறீங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு நெருக்கடிகள் கிடையாது. துப்பட்டாவை கலட்டு, முடியை அவுத்து விடு, தோடை எடு, மூக்குத்தி எடு, உள்ளாடையை கலட்டு, இந்த சித்திரவதைகள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லை. நல்லா கவனிச்சு, என் நிலத்தில் மட்டும்தான் மூக்குத்தியை கலட்டு பிட்டை கொண்டு போயிருவாங்கிறான். இதான் அறிவார்ந்த எவனாவது சண்டை போட்டிருக்காடா, இந்த மூக்குத்தியில பிட்டை கொண்டு போயிட முடியும்டா, இந்த தோடுல கொண்டு போயிட முடியும், என்னடா இந்த தலை மைத்துக்குள்ள கொண்டு போயிட, இந்த மைத்து பிட்டை கொண்டு போய் எழுதிட முடியும், ஏண்டா அது கொண்டு போயிட முடியும், இந்த மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போயிட முடியும் நம்ப சொல்லுகிறது இந்த நாடு. ஆனால் இவ்வளவு பெரிய ஓட்டு பெட்டிக்குள்ளே வாக்கு எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாது நம்பு என்று சொல்லுது. எங்களை எல்லாம் சும்மா பையன் நினைச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க நீ என்ன ஏடா? இந்த ராகுல் காந்தி சகோதரர் 70 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான், 60 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான். நான் அப்படியே போராட்டம் பண்றாப்ல. ஏய், இந்த ஓட்டுப்படியை தூக்கி போடுறான்னு சொல்லுப்பா. இந்த பெட்டி இருக்கிற வரை இதை பண்ண முடியும். அது அருமை சகோதரர் ராகுல் காந்திக்கும் தெரியும், ஐயா மோடிக்கும் தெரியும், நாட்டை ஆளுகிற எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்ல அவருக்கு துணிவு இருக்கா? இந்த வாக்கு எந்திரம் வேண்டாம் என்று அவருக்கு சொல்ல துணிவு இருக்கா? இதில் ஒன்றும் செய்ய முடியாது. என் தங்கச்சி மூக்குத்திக்குள்ள தோடுல விட்டு கொண்டு போயிருவாங்கிறான், நீ நம்பிக்கிட்டு இருக்க. அன்னைக்கே அந்த தேர்வாக அரங்கத்தை முற்றுகையிட்டு அடிச்சு விரட்டிருந்தோம்னு வச்சுக்க, தொலைச்சிருக்கணும். வட இந்தியாவுல மேலாளர் சூப்பர்வைசர் வெளியில் நிக்கிறான், இவன் புத்தகத்தை பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கான். எழுதியிருக்கான் பாரு பாரு எழுதியிருக்கான். வேணா காணொலி இருக்கு, அனுப்பி விடுறேன் பாத்துக்க. இல்லைன்னா அடுத்த தடவை நான் திரையிட்டு காட்டுறேன். டேய், 700 பேர் எழுதின தேர்விலே 800 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கான். எப்படிடா? நீட்ட தேர்ச்சி பெற்றவன் மாணவன் ஒருவனிடத்துல ஒரு ஊடகவியலாளர் அந்த கேள்வித்தாள் இருக்க கேள்வியை கேட்கிறார். ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல தெரியல. எப்படிரா எப்படிரா எப்படி?
இதை அனுமதிக்கிறது இந்த நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த எளிய மகன் நான் கேட்கிற கேள்வியை கேட்டுக்கணுமா இல்லையா? ஒரு மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும்னு என்னடா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்டுக்கணுமா இல்லையா? என் பிள்ளையின் உள்ளாடையை கலட்டிட்டு உள்ள அனுப்பினால் அவ என்ன மனநிலையில் தேர்வு எழுதுவாள்? அவ துப்பட்டாவை எடுத்து சுடிதார் அரக்கையா வெட்டி தலைமுடியா விரிச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த தொந்தரவும் இல்லாம படிச்சதை நினைவுபடுத்தி கொண்டு நல்ல மனநிலையில் என் பிள்ளை தேர்வறைக்குள் நுழைய வேண்டும். ஆனால் நீ படாத பாடுபடுத்தி உள்ள அனுப்புற. சரி, அந்த அதை செய்யறா போலீஸ் யாரு? நம்ம ஐயா போலீஸ் தான். உங்க வீட்டுல யாராவது நீட் எழுது, ஏன்னா நீட் எழுத போறதில்லை. உன் மகன் இங்கே, உன் உடன் பிறந்தான் இங்கே நிற்கிறது ஆட்சி மாற்றத்திற்கு அல்ல, ஆட்சி முறையை மாற்றுவதற்கு, அமைப்பை மாற்றுவதற்கு, அடிப்படையை மாற்றுவதற்கு, அரசியலை மாற்றுவதற்கு. இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கும் நமக்கும் 1000 கிலோமீட்டர் தூரம். அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்களுக்கு எல்லாம் பெரியார். இது திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, இப்ப வந்திருக்கிற டிவிக்கு அவர்களுக்கு எல்லாம் பெரியார். எங்களுக்கு எங்கள் இனத்தின் முன்னவர்கள் எல்லாரும் பெரியார். இவரும் பெரியார், இவரும் பெரியார், அங்க ஒரு தாடி வச்சிருக்காருல்ல அவரும் பெரியார், எல்லாரும் பெரியார். எல்லை மீட்பு போரிலே போராடி வென்ற ம.பொ.சி சிலம்பு செல்வனும் பெரியார், மார்ஷல் நேசமணியும் பெரியார், கைரேகை சட்டத்தை போராடி ஒழித்த எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் பெரியார், உசிலம்பட்டியிலே கல்லூரி கட்டி படிக்க வைத்த எங்கள் தாத்தன் மூக்கையா தேவரும் பெரியார். ஓராயிரம் பெரியார். இது சொந்த பெரியார் எங்களுக்கு, எங்கிருந்தோ வந்த பெரியார் உங்களுக்கு. ஊழலும் லஞ்சமும் உங்களுக்கு, உண்மையும் நேர்மையும் எங்களுக்கு. செய்தி விளம்பர அரசியல் உங்களது, செயல் சேவை அரசியல் எங்களுடையது. ரொம்ப தூரம் இருக்கு. அவர்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. அவர்களுக்கு ஐயா ஈவே ராமசாமி அண்ணாதுரை அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் தான் இவர்கள் அரசியல் அடையாளம், பொலிட்டிக்கல் ஐகான் ஐடென்டிட்டி. நான் எங்களுக்கு அப்படி இல்லை. என்றைக்கு ஆனா என் தாய்மொழியின் முதல் எழுத்தை எழுத தொடங்கினானோ அன்னைக்கு என்னோட அரசியல் பிறந்துருச்சு, அன்னைக்கே பிறந்துருச்சு. உலகத்தில் பல்வேறு நிலப்பரப்பை வென்று மூன்றாவது பெரிய பேரரசை நிறுவிய மன்னன் என்னுடைய பாட்டன் சோழன். அந்த சேர சோழ பாண்டிய வரலாறு என்னுடைய அரசியல். அவனுடைய தொடக்கத்தில் எனக்கு ஆயிரக்கணக்கானது இருக்கு. நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்து பல ஆண்டுகள் தூக்குல தொங்கிய பரம்பரையில் வந்தவன் நாங்க. சிறைப்பட்டு மிதிப்பட்டு வந்தவன். இந்த 50 ஆண்டுகளுக்குள்ளே 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கிற தேசியனத்தின் வரலாற்றை சுருக்குவார்கள். தமிழனின் எல்லா பெருமையும் ராமசாமி என்கிற ஐயாவின் முதுகுக்கு பின்னாடி வைத்து மறைப்பார்கள். அதான் என் தம்பி சொன்னா பாருங்க, அருண் ஜெயசீலன், தமிழெண்ணெய் சிலை நாடக உலகின் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் தூக்கிட்டான். தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் சிலையை தூக்கிட்டான். ஆனால் தெருவெங்கும் ஐயா ராமசாமிக்கு சிலை இருக்கு, ஐயா எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு, அம்மா ஜெயலலிதாவுக்கு சிலை இருக்கு. இதெல்லாம் போக்குவரத்துக்கு இடையூறு அல்ல. திராவிடனுக்கு எது இடையூறு? தமிழ், தமிழன் இன முன்னோர் எல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய பெருந்தலைவன் காமராஜர் இன்னைக்கும் பாரு, சிலையா நிற்கும் போது ஜெயிலில் இருப்பான். நாட்டு விடுதலைக்கு போராடிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் சிலையா நிற்கும் போதும் சிறையில் இருப்பார். ஆனால் வந்தவன் போனவன் எல்லாம் தெருவில் இருப்பான். நாட்டு விடுதலைக்காக சிறையில் இருந்தவன் விடுதலை அடைந்த நாட்டிலேயும் சிலையா நிற்கும் போதும் சிறையில் இருக்கான் என்றால் மான தமிழர்கள் மாண்டு சாகலாம். கேவலம். நான் வரேன்டா, தொட்டுடா பாப்பா. ஒரு தடவை, ஒரு தடவை என் முன்னவர்கள் சிலையை தொட்டுடா. சிசிடிவி கேமரா வச்சு அப்படியே சிலை எடா செய்யல என்ன சிலையை தூக்குடா, கம்பியை தூக்குடா, வைடா கேமராவை, நீ தொட்டுடா. அதுக்கப்புறம் அடுத்த நொடி உயிர் இருந்தானே என்ன கேள்றான். பாரா பாப்பா, நீ தொடு பாப்பா. <laughs> சாதின்னு சா அப்படின்னு சொல்றதுக்குள்ள சான்றுவேன். சா தீ அது முடிக்க முடியாது. கவனமா இருந்துக்கணும். இந்த கூட்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காத நீ. என்னை கேட்பான், அது பெரிய கூட்டம். கூட்டம் அல்ல அரசியல், கொள்கைதான் அரசியல். அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி. நீ பார்ப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பார்ப்ப. இந்த கூட்டம் எப்படி கூட்டம்னு பார்ப்ப. நான் அரசியல் கட்சி நடத்தல, மக்கள் ராணுவம் கட்டி நடந்து, மக்கள் ராணுவம் கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கேன். என் மகள் ஒருத்தி பேசிட்டு போனா பாத்தியா, மாணவர் பாசறையில் இருக்க பிள்ளை பத்தாப்பு கூட நம்பி சேரல, அவளுக்கே நீ பதில் சொல்ல முடியாது ஒருத்தனும். இதை விட சின்ன சின்ன பசங்கள்லாம் எனக்கு பேசி பேசி அனுப்பிட்டு இருக்கான். என்னை கேட்கறாங்க, ஒன்னே மாதிரியே எல்லாரும் பேசுறான்னு. அப்ப மாதிரி பிள்ளை இருக்கும், அண்ணன் மாதிரி தம்பி தங்கச்சி இருக்கும், அவ்வளவுதான். இதுல அப்படித்தானே இருக்கணும். வேற ஆள் மாதிரி பேசினாதான் சந்தேகிக்கணும், என் வளர்ப்பு தப்பா இருக்குன்னு அர்த்தம். இது மக்கள் ராணுவம். சீருடை அணியல, ஆயுதம் தூக்கல, ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது. நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல, நெல் மணிகள். ஒரு நெல்லை போட்டால் 1600 நெல்மணிகளாக விளைந்து வரும். அப்படிதான் ஒற்றை மகன் 15 ஆண்டுகளாக விதைத்து 36 லட்சம் விதை நெல்களை அறுவடை செய்திருக்கிறேன். ஒருவன், ஒரு தமிழ் மகன், தமிழ் மகள் தன்னை போல் இன்னும் 3 பேர் 4 பேர்களை 3 விதைகளை உருவாக்கினால் 26 எங்களது. எங்கள் முன்னவர்களின் கனவு எங்களை வழி நடத்துது. கண்கள் வழி நடத்தி கால்கள் நடக்க கூடாது, கனவு வழி நடத்தி கால்கள் செல்ல வேண்டும். எங்கள் இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு இந்த பிள்ளைகளை வழிநடத்தி செல்கிறது. அதனால் தத்துவத்தில், பயணத்தில், பாதையில் எந்த தடுமாற்றமும் இல்லை. சமரசமின்றி சண்டை. 26இலும் தேர்தலிலே தனித்துத்தான், 29இலும் தேர்தலில் தனித்துத்தான் களத்தை நின்பார்.
உண்மை உறங்கும், ஆனால் செத்து விடாது. ஒரு நாள் இந்த மக்கள், இந்த இனத்தின் தலை சிறந்த மகன் இவன் கையிலே நாடு இருந்தால்தான் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும் என்கிற நிலைக்கு விரைவிலே வருவார்கள். நீங்க பார்க்க தான் போறீங்க. தாத்தாவின் புகழை போற்றுவது அது நமக்கு பெருமைக்குரியது, நமது பிறவி கடமை. அவர் தந்த அறிவு ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கு என்ன வித்தியாசம்? அறிவது அறிவு. அறிந்ததை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எடுத்து பேச வேண்டும் என்று உணர்த்துவது ஞானம். அப்ப அறிவு வேற, ஞானம் வேற. அந்த ஞானத்தில் தான் உங்கள் பிள்ளைகள் தடையின்றி துண்டு சீட்டு பெரிய சீட்டு எதுவும் இல்லாமல் இவ்வளவு நேரம் பேசி கொண்டிருக்கோம்னா அந்த அறிவில் தான். எங்கள் முன்னவர்களின் கனவு எங்களை வழிநடத்துகிறது. எங்களுக்கு கையளிக்கப்பட்ட கடமை எங்களை பின்னிருந்து தள்ளுகிறது. ஓடு ஓடு உறங்காதே என்று.